Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் வெளியான தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம். இசாரா செவ்வந்தி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். நாளை இடம்பெறவுள்ள விசேட நாடாளுமன்ற அமர்வு. நொடிப்பொழுதில் பறிக்கப்பட்ட இரண்டு பேரின் உயிர். மலையக ரயில் சேவைகள் பாதிப்பு. இரண்டு மாதங்களுக்குள் சிக்கிய பல பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள். வேக கட்டுப்பாட்டை இழந்த கொடை சாய்ந்த கார். போக்குவரத்து நெரிசலை குறைக்க அரசாங்கம் புதிய முயற்சி. மலைக்குள் மாயமான மாணவர்கள் உள்ளிட்ட குழு மலை உச்சியில் நேர்ந்த விபரீதம். தொடர்பான விரிவான செய்திகள். மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த வாகனங்கள் உள்ளூரில் சந்தைக்கு செல்வதை சுங்க திணைக்களம் தடுத்துள்ளது. இந்த வாகனங்களில் பெரும்பாலானவை ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் தொடர்புடைய கடன் கடிதங்கள் சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற இடங்களில் மூன்றாம் நாட்டில் திறக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் வாகனங்களின் ஏற்றுமதி ஆய்வுச் சான்றிதழ்கள் குறித்த வாகனங்களின் தயாரிப்பு நாட்டில் உள்ள ஒரு வங்கியால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று கட்டாயமாகும். இதேவேளை குறித்த மோசடி கண்டறியப்பட்ட நிலையில் அபராதம் செலுத்திய பிறகு வாகனங்களை சந்தைக்கு அனுமதிக்க கோரி சில இறக்குமதியாளர்கள் திறைசேரியின் அதிகாரிகளிடம் கோரிய போதும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த கொலை தொடர்பில் இதுவரை பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறிய அமைச்சர் தாக்குதல் குறித்து முன்கூட்டியே எந்த குறிப்பிட்ட தகவலும் கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டதாகவும் அதனால் தான் அவர் சிறையில் இருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நாளைய தினம் விசேட நாடாளுமன்ற அமர்வு நாளாக நாடாளுமன்றம் கூடவுள்ளது. அதன்படி நாளை காலை ஒன்பது மணி முப்பது மணி நிமிட நேரத்தில் நாடாளுமன்றம் கூடவுள்ளதாக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி நான்காம் இலக்க பொது நிதி முகாமைத்துவ சட்டத்தின் பதினோராவது பிரிவின்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முப்பது அல்லது அதற்கு முன்னர் அரசாங்கம் நிதி உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியிட வேண்டிய தேவையை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறு நாடாளுமன்றம் கூடவுள்ளது. நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைகள் பதினாறின் படி பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய சபாநாயகரால் இவ்வாறு நாளை நாடாளுமன்றம் கூட்டப்பட உள்ளது. அதன்படி இதற்கமைவான அரசாங்கத்தின் ஒத்திவைப்பு விவாதம் நாளை மாலை நான்கு மணி முப்பது மணி நிமிட நேரத்தில் நடைபெறவுள்ளது. மேலும் நாடாளுமன்றம் மீண்டும் ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது மற்றும் பதினோரு ஆகிய திகதிகளில் கூடவுள்ளதாக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுரைச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலாவி கற்பிட்டி வீதியில் தழுவ ஆறாவது மைல்கல் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தனியார் பேருந்து ஒன்று வீதியின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போது பேருந்தில் இருந்த இருவர் பேருந்திலிருந்து இறங்கி பேருந்தின் பின்னால் காத்திருந்த நிலையில் பாலாவி திசையில் இருந்து கற்பிட்டி திசை நோக்கி சென்ற லொரியொன்று இருவர் மீதும் பேருந்து மீதும் மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த இருவரும் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்கள் பதினைந்து மற்றும் எழுபத்தி நான்கு வயதான யாயில மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். பதுளை மற்றும் கொழும்பு கோட்டை இடையேயான ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. உடவரை மற்றும் தெமோதர இடையே இன்று காலை ரயில் பாதையில் பெரிய பாறை விழுந்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டிய ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. நேற்று மாலை பதுளை மற்றும் காலியல பகுதிகளில் பெய்த கனமழை அடுத்து இன்று காலை மண்மேடு ஒரு பகுதி இடிந்து ரயில் பாதையில் விழுந்ததால் இந்த பாதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக இன்று காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து மணி நிமிட நேரத்தில் பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட உடரட்ட மெனிக்கி ரயில் காலியல ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த இரவு அஞ்சல் ரயில் தெமோதர ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. தற்போது ரயில்வே ஊழியர்கள் பாதையில் உள்ள பாறைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பதுளை மற்றும் கொழும்பு கோட்டை இடையேயான ரயில் சேவைகளில் இன்று முழுவதும் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாத்திரம் இலங்கைக்குள் கடல் வழிகளில் சுமார் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை எடுத்து வர முயற்சிக்கப்பட்டதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை பெறுமதி இருபத்தி மூன்று பில்லியன் ரூபாய்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் பதினோரு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருட்களும் பனிரெண்டு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களும் அடங்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மேற்கொண்ட நான்கு தனித்தனி சோதனைகளில் இந்த பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதுடன் இந்த கடத்தல்கள் தொடர்பில் இருபத்தி ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போக்குவரத்து நெரிசல் குறித்த கவலை அதிகரித்து வரும் நிலையில் முயற்சிகள் எடுக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டு புதிய தொடருந்து மார்க்கங்களை நிர்மாணிப்பதற்கும் நீண்ட காலமாக கைவிடப்பட்ட சுற்றுலா பாதையை புதுப்பிப்பதற்கும் அரசாங்கம் முன்மொழிவுகளை முன்வைக்க உள்ளது. நாட்டின் தொடருந்து உட்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதற்கும் பொது போக்குவரத்தை பலப்படுத்துவதற்கும் பரந்த உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நூறு தொடருந்து நிலையங்களை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட கனவு இலக்கு திட்டத்தின் அங்குரார்ப்பண விழாவில் உரையாற்றிய போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இரண்டு புதிய தொடருந்து மார்க்க திட்டங்களை அறிவித்துள்ளார். அதற்கமைய கொட்டாவ அவிசாவளைக்கு இடையில் தொடருந்து பாதையை சீரமைப்பதற்கும் தொடருந்து அவிசாவளையிலிருந்து தொடருந்து மார்க்கத்தை இரத்தினபுரி வரை நீடிப்பதற்குமான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெரிசல் குறித்த கவலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கண்டி ரெட்டிமுல்லம் பகுதியில் பனிரெண்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கொண்ட குழு நேற்று மாலை கந்தானை மலை உச்சியை பார்வையிடுவதற்காக ஒன்று கூடியிருந்தது. பின்னர் மூடு பனி மற்றும் மழை காரணமாக அவர்களால் திரும்பி வருவதற்கு பாதையை கண்டறிய முடியாமல் வழி தவறியிருந்தனர். இதை பற்றி பெற்றோருக்கு அறிவித்த பின்னர் இராணுவமும் போலீசாரும் இணைந்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு மாணவர்கள் உட்பட குழுவினரை கண்டறிந்தனர். மீட்கப்பட்ட குழுவினர் பேராதனை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.